வாலாஜாபாத் அருகே ஊத்துக்காடு கிராமத்தில் ஸ்ரீதேவி எல்லையம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அமைச்சர் காந்தி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் தாலுகா ஊத்துக்காடு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஊத்துக்காடு ஸ்ரீதேவி எல்லையம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. பழமையான திருக்கோவிலுக்கு கும்பாபிஷேக விழா நடத்த முடிவு செய்யப்பட்டு பல லட்சம் ரூபாய் செலவில் பழமை மாறாமல் புனரமைப்பு செய்து கோவில் கோபுரங்களுக்கும் சன்னதிகளுக்கும் கண்ணை கவரும் வகையில் வண்ணங்கள் பூசப்பட்டது. கோவில் திருப்பணிகள் நடந்து முடிவடைந்ததையொட்டி கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது.
உலகின் ஒளியே என்று கவிஞர் வைரமுத்து கூறியிருப்பார். அதுதான் கங்கையை சுமந்தபடி இருக்கிறார் உங்கள் சிவபெருமான். அடியார்க்கெல்லாம் நல்லாரவன் நின்ற நாயகி எங்கள் உலக.
கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு யாகசாலைகள் அமைக்கப்பட்டு பல்வேறு புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் கலசங்களில் வைத்து பல்வேறு ஹோமங்களை நடத்தி சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. பின்னர் மேளதாள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் கலசங்களை சிவாச்சாரியர்கள் கோபுரம் மற்றும் சன்னதிகளுக்கு கொண்டு சென்று புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழாவை நடத்தி வைத்தனர். கும்பாபிஷேக விழாவில் கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி, மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு ஊத்துக்காடு எல்லையம்மனை தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டு சென்றனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஆங்காங்கே அன்னதான பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டதை ஒட்டி ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
பெற்றவளே, ஒவ்வொரு பெண்ணிற்கும் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் குடமுழக்கில் ராஜகோபுர அபிஷேகம், கையில் சூலத்துடனும் அபிஷேகம்.